Bakthi Oli நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அடுத்ததாக நாம இந்த பதிவுல பார்க்கக்கூடியது, கஷ்டங்கிறது எல்லாருக்குமே இருக்கதான் இருக்கும். அது வந்து பணக்காரங்களா இருந்தாலும் சரி, அது மிடில் கிளாஸ் ஃபேமிலியா இருந்தாலும் சரி, அதுக்கும் கீழே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அந்த கஷ்டங்கிறது எல்லா அவங்க அவங்களோட ரேஞ்சுக்கு அவங்கவுங்களுக்கு அந்தந்த கஷ்டங்கள் இருக்கதான் இருக்கும், இல்லாம இருக்காது. இப்போ சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா தங்கம்லாம் வாங்கி வச்சிருப்பாங்க, கோல்டெல்லாம் வாங்கி வச்சிருப்பாங்க. இப்போ நமக்கு ஒரு அவசர தேவை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு போய் ஒரு பணம் நம்ம என்ன பண்றோம், ஒரு நகையை அடமானம் வச்சு ஒரு ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ பத்தாயிரமோ நம்ம நகை வாங்க நகையை கொண்டு வைக்கிறோம். நம்ம வச்சு அதுக்கு அந்த பணத்தை வாங்கி நமக்கு உண்டான என்ன செலவு உண்டோ அதை நம்ம பார்க்கிறோம். சில நேரங்கள்ல அந்த அடமானம் வச்ச நகையை வட்டி மேல வட்டி மேல போய் அதை மீட்ட முடியாம இருக்கிறவங்களும் இருக்காங்க, அதை மீட்டு எடுத்துட்டு வரவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கு. அப்போ வந்து ஒரு நகை நம்ம வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு ஒரு தங்கம் நம்ம வீட்டுல சேர்றது அப்படின்னு சொன்னா, ஒரு கிராம் தங்கம் வாங்கினா கூட அது நமக்கு சேரணும்னு, அது நமக்கு எப்படி சேரணும், நம்ம வீட்டுல நம்ம எப்படி வச்சா நமக்கு தங்கம் நமக்கு சேர்ந்துட்டே இருக்கும். நமக்கு வந்து இன்னைக்கு விற்கிற விலையில நம்ம கஷ்டப்பட்டு தான் ஒரு ஒரு பொருள் நம்ம வாங்குறோம். நமக்கு சும்மா எதுவுமே வந்துடுறதில்ல. கோயிலுக்கு போனா ஒரு கோயிலுக்கு போறோம், ஒரு சுவாமிக்கு ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னு சொன்னா எல்லாத்துக்குமே நமக்கு சும்மா நம்ம உழைக்கிறோம், நம்ம கஷ்டப்படுறோம், நமக்கு அதுக்குண்டான வருமானங்கள் நமக்கு வருது. அந்த வருமானத்துல ஏதோ கொஞ்சம் சொல்றாங்க இல்லையா, குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து வச்சேன், ஏதோ கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு ஒரு இது வாங்கினேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, ஒரு அரை பவுன் வாங்கியிருக்கேன், ஒரு முக்கா பவுன் வாங்கியிருக்கேன்னு சொல்றாங்க இல்லையா. இது வாங்குறது இல்லாம சொந்தக்காரங்க கல்யாணம் வந்துடுச்சுன்னா அதுக்கு வேற மோதிரம் போடணும், அதுக்கு வேற சில விஷயம், சில பேர் கடன் வாங்கிலாம் செய்வாங்க, வேற வழி இல்லை அப்படின்னு. சோ அப்ப அந்த தங்கம் அப்படிங்கிறது அதுக்கு நிறைய விசேஷங்கள் உண்டு. அது நம்ம சேர்க்கக்கூடியது. அது ஒருத்தருக்கு சேர்ந்துருது, சேர ஆரம்பிச்சிடுதுன்னு சொன்னா சேர்ந்துட்டே இருக்கும், பெரிய அளவுல சேரும். சில பேருக்கெல்லாம் அந்த தங்கமானது அந்த சேர்ந்துட்டே இருக்கிறதுக்கு என்ன காரணம், அந்த கோல்டு சேர்ந்துட்டே இப்ப ஒருத்தர் வச்சிருக்காங்கன்னா சேர்ந்துட்டே இருக்கிறதுக்கு என்ன காரணம், அவங்க வைத்திருக்கக்கூடிய இடம், எந்த இடத்துல வைக்கிறாங்க, எப்படி வைக்கிறாங்க, எப்படி வச்சா அந்த யோகம் அவங்களுக்கு வருது அப்படின்னு சொன்னா, தங்கம் வைக்கிறதுக்கு மட்டும் ஒரு முறை என்ன அப்படின்னு கேட்டா, வெல்வெட்டு துணி இருக்கு பார்த்திருக்கீங்களா? சகப்புல அல்லது கருநீளத்துல இருக்கக்கூடிய வெல்வெட்டு துணி நல்லா ஓரளவுக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு வாங்கிக்கோங்க. வெல்வெட்டு துணியா இருக்கணும். ஸோ அந்த வெல்வெட் துணியில நடுவுல கொஞ்சம் லேசா மஞ்சள் குங்குமம் வச்சு, லேசா, ரொம்ப வேண்டாம், லேசா மஞ்சள் குங்குமம் வச்சு அதுல ஒரு நூத்தி ஒரு ரூபாய் பணமோ அல்லது ஐநூத்தி ஒரு ரூபாய் பணமோ உங்களால முடிந்ததை அந்த காசை அதுல வெல்வெட்டு துணியில அந்த காசை அதுல வச்சு அதுல உங்களுடைய மோதிரமோ செயினோ உங்களுடைய நீங்க அணிகளை நீங்க என்ன தோடு ஜிமிக்கி மாட்டல் என்ன நீங்க வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வச்சு நாலா மடிச்சுக்கணும். நாலா மடிச்சு மஞ்சள் நூல்ல சுத்தி அதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம பீரோல் நம்ம வைக்கிறோம் இல்லையா, நம்ம வந்து அதை அதாவது பாத்தீங்கன்னா குபேர மூலையில நம்ம நம்ம பீரோல்ல வைக்கும் பொழுது அது அப்படியே இரும்பு மேல, இப்ப பீரோல் இரும்பு பீரோல்லாம் நம்ம வீட்டுல வச்சிருக்கோம். ஸோ அது மேல அப்படியே வச்சிடாம இப்ப அதுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஒரு பாக்ஸ் மாதிரி எல்லாம் வருது, மர பாக்ஸ் எல்லாம் வருது, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது உள்ள கூட வந்து பாத்தீங்கன்னா வெல்வெட் ஒட்டி பார்த்திருப்பீங்க நிறைய. ஸோ அதுக்குள்ள வச்சு அது மேல ஒரு புஷ்பத்தை வச்சு தனியா வைக்கணும். எப்போதுமே நம்ம காலைல நம்ம பீரோல் நம்ம எப்போ டெய்லி திறக்கிறோம், திறக்கும் போது கண்ணில் ஒத்திண்டு எனக்கு சேரணும் அப்படின்னு மனசுல நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும். அந்த மாதிரி வச்சு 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 சேர சேரதான் அது சேரும். ரெண்டு விஷயம் அதுல வந்து சிகப்புல இருக்கலாம், கரு நீளத்துல இருக்கலாம். இது ரெண்டும் கொஞ்சம் ரேரா கிடைக்கல அப்படின்னு சொன்னா பச்சை இன்னும் விசேஷம். பச்சை கரும் பச்சையா இருந்தாலும் வெ வெளிர் பச்சையா இருந்தாலும் ரொம்ப விசேஷமானது. இந்த மாதிரி வெல்வெட் துணியில வச்சு பழகுங்க, அப்போ உங்களுக்கு சேர்ந்துட்டே இருக்கும். சரி, எங்களுக்கு சேர்றது ரைட்டு. சரி, இப்ப எனக்கு அடமானம் நான் வச்சுட்டேன், இப்ப என் அடமான பொருளை நான் எடுத்துட்டு வரேன், எடுத்துன்னு வந்து திரும்பவும் எனக்கு அது போகாம இருக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன பலன் அப்படின்னா, இப்ப அடமானம் வச்சுட்டீங்க, இப்ப அது ஏதோ கஷ்டப்பட்டு ஒரு ஐம்பதாயிரத்துக்கு வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு எழுபதாயிரம் பணம் கொடுத்து அவ்வளவு வட்டி வந்து அதை மீட்டுன்னு வந்துட்டீங்க. ஏன்னா அது உங்களுக்கு பாரம்பரியமா வச்சிருப்பீங்க, இல்ல உங்களுக்கு பிடிச்சமானவங்க போட்டிருப்பாங்க, அது ஏதோ ஒண்ணு வச்சிருப்பீங்க. அப்ப அதை எடுத்துட்டு வரும்பொழுது அது அதை எடுத்துட்டு வரும்போதே நம்ம நல்ல நேரத்துல, இன்னைக்கு நல்ல நாளா கரி நாளா மரண யோகமா, சரி எடுத்துட்டு வந்து முதல்ல எங்க வைக்கணும்? தண்ணியில அலசிட்டு, நார்மல் தண்ணியில அலசிட்டு முதல்ல எங்க வைக்கணும்? உங்களுடைய பூஜை ரூம்ல வைக்கணும். எடுத்த உடனே நீங்க கொண்டு அங்க வச்சிடக்கூடாது, முதல்ல உங்க பூஜை ரூம்ல வைக்கணும். உங்க பூஜை ரூம்ல வச்சு மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, திரும்ப இது அடகுக்கு போகக்கூடாது, என்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த நீங்க பிரார்த்தனை பண்ணும்போது அந்த பூஜை அறையில நீங்க வைக்கும்போது அந்த தட்டுல என்னென்ன இருக்கணும், முக்கியமா கல்லு உப்புக்கு மட்டும்தான் ஈர்ப்பு சக்தி அதிகம், பண ஈர்ப்பு சக்தி ரொம்ப அதிகம் கல்லு உப்புக்கு தான். அது ஒரு கண்ணாடி டம்ளர்ல இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பிங்கான் பவுல்ல இருக்கலாம். ஸோ அதுல அதை ரொப்பி அது வைப்பீங்க இல்லையா நீங்க, அது பக்கத்துல அது இருக்கணும். வச்சு மனசுல நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும், எனக்கு திரும்ப இது அடமானத்துக்கு போகாம இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனசுல நல்லா பிரார்த்தனை பண்ணி ஒரு சிகப்பு நூல் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு சிகப்பு நூல் ஒரு ரெண்டு மூணா மடிச்சு அந்த நூலை அதுல கட்டி விடுங்க. அந்த நகையில லேசா அப்படி கட்டி விடுங்க. கட்டிட்டு நீங்க வைக்கக்கூடிய இடத்துல நீங்க வைங்க. அதை நீங்க வைக்கும்போது எதோட வைக்கணும்? ஒரு சிறு மஞ்சளோட வைங்க. அப்ப திரும்ப அந்த பொருள் உங்களுக்கு அடமானத்துக்கு போகாது. திரும்ப அந்த ஆனா அந்த சிகப்பு நூல் இவ்வளவுதான் இருக்கணும், சின்னதா ரெண்டா மூணா இது பண்ணி இந்த சிகப்பு நூலை கட்டி அங்க வைங்க. அப்ப உங்களுக்கு திரும்ப அந்த அடமானத்துக்கு அந்த பொருள் உங்களுக்கு போகாது, சேரும். உடனே எல்லாம் அது அடமானத்துக்குள்ள இருந்தெல்லாம் போகாது, அது இருக்கும் உங்களுக்கு எப்போதுமே, அது உங்களுக்கு கை கொடுக்கும். அப்போ இந்த பொருள் எல்லாம் நம்ம வாங்குறோம், பொருள் எல்லாம் நம்ம வந்து சேர்றது. இப்போ அந்த ஒரு ஒரு நகை வாங்குறோம், ஒரு நகை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு ரொம்ப பார்த்து, அதாவது ஒரு நகை வைக்க போற நாளா இருந்தா கூட ரொம்ப எமர்ஜென்சின்னா தீரா குறைன்னு நம்ம இது பண்ணிக்கலாமே தவிர, சில நேரத்துல சரி பணம் வேணும் அப்படின்னு சொன்னா நல்ல இன்னைக்கு பரவாயில்லையா, இன்னைக்கு நகையை கொண்டு வைக்கலாமா, இன்னைக்கு நாள் நல்லா இருக்கா பார்த்துண்டு வச்சா நல்லது. நீங்க வாட்டுக்கும் செவ்வாய்க்கிழமையில, வெள்ளிக்கிழமையில, அஷ்டமியில, அல்லது வந்து பாத்தீங்கன்னா மரண யோகத்துல நீங்க வைக்கக்கூடிய நேரம் வந்து பாத்தீங்கன்னா சுபஹோரை இல்லாம ஏதோ ஒரு நேரத்துல நீங்க அதை கொண்டு வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னா, நான் ஏற்கனவே சொன்ன பதிவுல சொன்ன மாதிரி நாம செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாத கோள் செய்யும். கோள்னா கிரகம், கண்டிப்பா அதோடைய வேலையை அதை செய்யும். அப்போ நீங்க வைக்கக்கூடிய நேரம் நல்ல நேரமா இருக்கணும். சரி, வச்சா உடனே எடுக்கிற மாதிரி. ஒரு அனுபவத்துல ஒரு விஷயம் சொல்றேன். ஒருத்தர் வந்து என்ன பண்ணினாங்க, ஒருத்தரோட ஒருத்தர் வந்து இன்னொருத்தர்கிட்ட நகையை கொடுக்குறாங்க. ஒருத்தர் வந்து ஒருத்தர் கிட்ட வந்து ஒரு ஆறு பவுன் நகை கொடுக்குறாங்க. இது நடந்த விஷயம். ஒரு ஆறு பவுன் நகை கொடுக்குறாங்க. எங்க வீட்டுல வச்சு வச்சுக்கிறதுக்கு பாதுகாப்பு இல்லை, அதனால இதை நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்படி அதை கொடுக்கும்போது இவங்க வாங்கி வச்சுக்கிறாங்க. இவங்க வாங்கி வச்சுக்கிட்டு, சரி சும்மா தானே இந்த நகை இருக்கு, சரி இதை நம்ம வந்து ஒரு பேங்க்ல வச்சு கொஞ்சம் பணம் வாங்கிட்டு அப்புறமா அவங்க கேட்கும்போது நம்ம மீட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வச்சுட்டாங்க. இவங்க கொண்டு வச்ச நேரம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு வச்சிருக்காங்க அந்த நகை ஆறு பவுன். நான் இது சொல்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அது கடன் மேல கடன் மேல கடன் மேல சேர்ந்து அந்த நகை நாளைக்கு போக போகுது. எங்க அந்த நாளைக்கு வந்து அந்த நகை வந்து இதுக்கு போக போகுது, ஏலத்துக்கு போக போகுது. முதல் நாள் தான் அவங்களுக்கு தெரிய வருது நகை ஏலத்துக்கு போறது, நம்ம இவ்வளவு நாள் அதுக்கு வட்டி கட்டல, ஒண்ணும் பண்ணல, எதுவுமே செய்யல. இப்போ ஏகல ஏலத்துக்கு போறது, இவங்களும் வந்து நகை கேட்கறாங்க, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், நகை வேணும், நான் உங்ககிட்ட கொடுத்த இல்லையா கொடுங்க அப்படின்னு. இவங்களுக்கு அந்த நேரத்துல பணம் முட என்ன செய்யறதுன்னு தெரியல, முழிக்கிறாங்க. என்ன பண்ண, ஐயோ இவங்க வேற நாளைக்கு நகைக்கு வந்து நிப்பாங்களே, என்ன செய்யணும்? இங்க இவங்களுடைய சொந்த நகையெல்லாம் அவங்க பொண்ணுகிட்ட யார்கிட்ட வாங்கி இந்த இந்த நகையெல்லாம் அடமானம் வச்சு அதுக்கப்புறம் இந்த பணத்தை வாங்கி அந்த நகையை எடுத்து கொடுத்து ஒரு வழியா சமாளிச்சாங்க. இது தேவையா? இப்போ ஒருத்தர் கொடுக்கும்பொழுது அதை கொண்டு ஒரு நேரத்துல நீங்க வச்சு அதை அந்த ஒரு லட்சத்துக்கு கிட்டத்தட்ட ஒண்ணு முப்பதோ ஒண்ணு முப்பத்தஞ்சோ அதுக்கு கட்டி, இதெல்லாம் நமக்கு தேவையா? எவ்வளவு அப்போ அது வைக்கிற நேரமும் வைக்க எடுக்கக்கூடிய நேரமும் இதெல்லாம் எவ்வளவு ஒரு விஷயம். ஆனா ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு தடவை நீங்க நகை வைக்க அடமானம் வைக்க ஒரு தடவை நீங்க பழகிட்டீங்கன்னா அது உங்களை விடவே விடாது. திரும்ப திரும்ப நகை வாங்குறதுக்குன்னு ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு. திரும்ப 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 ஒரே கடையில போய் நகை திரும்ப திரும்ப வாங்குவாங்க, பாத்திருக்கீங்களா? இன்னைக்கு இன்னைக்கு போய் ஒரு அரை பவுன் வாங்குவாங்க, ஒரு அடுத்த ஒரு மாசம் கழிச்சு அடுத்தது அடுத்த அடுத்த நகை சீட்டு போடுவாங்க, அடுத்ததுக்கு அப்படியே கண்டினியூ ஆகுமே தவிர ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. ஸோ சில பேருக்கு அந்த மாதிரி இருக்கும். அதே போலதான் நகை அடமானத்துக்கும் அந்த மாதிரி உண்டு. ஒன்ஸ் ஒரு தடவை வைக்க ஒன்ஸ் ஒரு தடவை நீ கை நீட்டி கடன் வாங்க ஆரம்பிச்சுட்டுன்னு வச்சுக்கோங்க, உனக்கு அது திரும்ப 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 ரொட்டேட் ஆகிட்டே தான் இருக்கும். உனக்கு அந்த வாங்கக்கூடாதுங்கிற எண்ணமே வராது. வாங்கணும், சரி என்னடா இந்த வருஷம் சரி பரவாயில்ல அவன் தான் பணம் கொடுப்பானே நம்ம வாங்கிக்கலாம், இதான் நம்ம ஃப்ரெண்டு இவன் இருக்கானே இவன் பணம் கொடுப்பான் இவங்ககிட்ட வாங்கி நம்ம இந்த மாசம் சமாளிச்சுக்கலாம். அடுத்த எந்த ஒரு விஷயத்த நீங்க பழகுங்கிறீங்களோ அது கடைசி வரைக்கும் அது வந்துடும். அது வராம இருக்கிறதுக்கு நீங்க சமயோஜித புத்தியோட பார்த்து யோசிச்சு செய்யணும். நம்ம இந்த நாள்ல பணம் வாங்கலாமா? ஒரு கடன் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஒருத்தர்கிட்ட போய் கடன் வாங்குறீங்களா, அந்த கடன் வாங்குற நேரம் கூட நல்ல நேரமா இருக்கணும். ஏன்னா உங்ககிட்ட இந்த கடன் வாங்குறேன், நான் அந்த ஒரு சீக்கிரமா உனக்கு இந்த பணத்தை திருப்பி கொடுக்குறேன், கொடுக்குறவங்க நேரமும் நல்லா இருக்கும். அந்த ஒரு பணத்தினாலதான் மனஸ்தாபமே வரும், அந்நுண்ணிய நட்பா இருக்கும். பணத்தினாலதான் சண்டை சண்டையே வரும். பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஒன்னா பழகி இருப்பாங்க, திடீர்னு ஒரு அவசரத்துக்கு பணம் கேட்கும்போது அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் வரும். ஸோ இதெல்லாம் நிறைய இருக்கு. ஸோ இதெல்லாம் மனசுல வச்சுண்டு இந்த அடமான பொருட்கள் அப்படின்னும் போது நான் சொன்ன விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கண்ணுக்கு தெரிஞ்சு எந்த ஒரு பணத்தையுமே எந்த ஒரு ஒரு ரசீது இல்லாம ஒரு எழுதி வாங்கிக்காம கண்மூடித்தனமா பணத்தை கொடுத்துட்டு கஷ்டப்படாதீங்க. இப்போ பத்து நாளைக்கு முன்னாடி என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்து ரெண்டரை கோடி ரூபாய் நண்பர்கள் முறையில கொடுத்திருக்காரு. நண்பர்கள் முறையில கொடுத்திருக்காங்க. இந்த பணம் திரும்ப ரெண்டரை கோடி சும்மாவா? இன்னைக்கு நண்பர்கள்ன்ற முறையில தான் கொடுத்தது, எழுதி வாங்கிக்கல ஒரு இதை. இப்போ அவங்க வந்து அந்த பணத்தை திரும்ப கொடுக்கல. என்ன ப்ரூஃப் இருக்கு கொடுக்கறதுக்கு? ஒண்ணுமே இல்லை. இந்த ரெண்டரை கோடி அவர் மனுஷன் அப்படியே புலம்புறார், எனக்கு இந்த பணம் வருமா, அட்லீஸ்ட் எனக்கு ஒண்ணு ஒன்றரை கோடியாவது வருமா அப்படின்னு கேட்கிறார். என்ன அது கொடுத்த நேரமும் வாங்கின நேரமும் ஒன்றும் பண்ண முடியல. அப்போ அந்த பணம் இருக்கு அப்படிங்கிறதுக்கோசரம் நீங்க கொடுக்குறீங்களா பார்த்து கொடுங்க. ஜாமீன் கையெழுத்து போடுறீங்களா பார்த்து செய்யுங்க. ஒரு நகை அடமானம் வைக்கிறீங்களா பார்த்து வைங்க. எடுக்கிறீங்களா பார்த்து எடுங்க. எடுத்த உடனே என்ன செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு பெரியவங்களை கேளுங்க. ஸோ இதை நான் செய்யலாமா இப்படி செய்யலாமான்னு. பணம் நகை சேரும்போது நீங்க பத்து பேர்கிட்ட சொன்ன, இன்னைக்கு நீங்க ஒரு நாலு பவுன் வாங்கிட்டீங்கன்னு சொன்னா, நான் இன்னைக்கு நாலு பவுன் வாங்கிட்டேங்க, இன்னைக்கு நான் இதே தாங்க ஒரு சீட்டு போட்டு பத்து பவுன் வாங்கினேன். தப்பு, அதெல்லாம் சொல்லக்கூடாது. உன்னுடைய உன்னுடைய வருமானம், உன் நீ வச்சிருக்கிற இது, இதெல்லாம் மற்றவங்களுக்கு தெரியணுங்கிறது கிடையாது. அதை நீங்க ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க, நான் இப்பதாங்க அஞ்சு பவுன், நேத்தாங்க எல்லாம் எனக்கு அங்க ஆஃபர்ல போட்டிருந்தாங்க, அங்க போய் அஞ்சு பவுன் வாங்கிட்டு வந்தேங்க, பத்து பவுன் பாப்பா பரவாயில்லையே, அவங்ககிட்ட அஞ்சு பவுன் பத்து பவுன் நகை மாசம் மாசம் வாங்குறாரு போல இருக்கு, நல்ல வசதி ஆள், நல்ல பச நிறைய இருக்கு போல இருக்கு, இந்த இடத்துல வருமானம் வருது அப்படின்னு அவங்க வந்து இந்த திருஷ்டியானது வேற மாதிரி எல்லாம் ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதெல்லாம் உங்க மனசுக்குள்ள இருக்கணும். உங்க பொண்ணுக்கு நகை சேர்க்குறீங்களா மனசுக்குள்ள இருக்கணும், சரிங்களா? அது உங்களுக்கு எல்லார்ட்டையும் சொல்லணுங்கிறது கிடையாது. முக்கியமா உங்க சொந்தக்காரங்க கிட்ட சொல்லணும், நான் இது வாங்கிட்டேன் அது வாங்கிட்டு சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது, சரிங்களா? ஸோ இதெல்லாம் எப்படி செய்யணுங்கிறத யோசிச்சு இந்த பதிவை பார்த்து நகை அடமானமும் சரி நகை சேர்க்கிறதும் சரி நான் சொன்ன முறையில செய்யுங்க, அமோகமா இருப்பீங்க. சுபம்.